டிஃப்ரெண்ட்டாக ஓமவல்லி இலையை வச்சு எப்படி சட்னி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சாறு பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் அரை மூடி தேங்காவை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்தால் கொடுக்கலாம். நான் ஓமவல்லியில் அஞ்சாறு ஓமவல்லி இலையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டு ஓமவல்லியில் காரம் கம்மியாக தான் இருக்கும், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். ஆறுனதுக்கு பிற்பாடு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கிட்டு ஒரு தாளிப்பு போட்டு எண்ணெய், கடுகு, உளுந்து, பட்டை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். சட்னி ரெடி. இது தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Mangai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.